அது ஒரு குக்கிராமம். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒருவரையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே குழந்த பிறக்கல. அவங்க கணவர் கொஞ்ச நாளில் இறந்துடுறாரு. வக்கீல் வந்து ரெண்டு பேர்கிட்ட சொத்தை பிரித்து கொடுத்துட்டு என் வேலை முடிஞ்சிட்டாப்பா அப்படின்னு போயிடுறாரு. கணவர் எப்படி பிரிக்கிறாருன்னா, பெரிய மனைவிக்கு சொத்து கம்மியாகவும் சின்னவளுக்கு அதிகமாகவும் எழுதி வைக்கிறார். இதில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கே போகிறாங்க. இதில் என்ன கஷ்டகாலம்னா, சொத்தை கொஞ்சமாக விற்று விற்று கோர்ட்டுக்கு, வீட்டு செலவுக்கு, அப்புறம் கூட இருக்காங்களே சொந்தக்காரங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செலவாகுது. அப்போ தான் அக்கா தங்கையை கூப்பிட்டு, கோர்ட்டு கேஸுன்னு போகாமல் யாரையும் நாம் நம்ப வேணாம், நாம் ரெண்டு பேருமே ஒத்துமையாக ஒரே வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கலான்னு அக்கா கறி சொல்கிறா. தங்கச்சி, அக்கா நீ ஏன்க்கா இதை முன்னவே சொல்லலை அப்படின்னு கேட்குறா. எனக்கு இப்போதாம்மா புத்தி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதை இதோடு முடிஞ்சிருச்சு. ஆனால் இதில் என்னென்னா, இவர்களுக்கு இப்பொழுதாவது புத்தி வந்தது. ஆனால் நம்மவரில் சில பேருக்கு எப்போது தான் புத்தி வருமோ தெரியல.